வணக்கம். முதல்வர் M.K.Stalin அவர்கள் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது அவருடன் துர்கா ஸ்டாலின் மற்றும் மாசு அவர்கள் உடன் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனை சார்பில் ஒரு மருத்துவ அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று காலை நடைப்பயிற்சி செல்லும் பொழுது அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் கூறிய அந்த அறிகுறிகளின் அடிப்படையில் தற்பொழுது மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்று வருவதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அப்போலோ மருத்துவமனைக்கு தற்பொழுது வருகை தந்திருக்கிறார். அவர் ஸ்டாலின் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு சென்றிருக்கிறார். அங்கு அவரை தற்பொழுது அவர் பார்த்து வருகிறார். முதல்வர் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது தற்பொழுது ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் முழுவதும் அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்தார். அதே போன்று நலத்திட்ட உதவிகள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த விழாவிலும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. நேற்று முன்தினம் முதல்வர் M.K.Stalin அவர்களின் அண்ணன் மு.க. முத்து அவர்கள் உடல்நலக்குறைவால் இந்த காலமாகியிருந்தார். காலையிலிருந்து இரவு வரை அவர் தொடர்ந்து அந்த இறப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தார். தொடர்ந்து அவர் கட்சி பணிகள் மற்றும் குடும்ப பணிகளிலும் ஈடுபட்டிருந்திருப்பதால் தற்பொழுது அவருக்கு லேசான அந்த தலை சுற்றலும் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு முழு உடல் பரிசோதனை தற்பொழுது செய்யப்படுகிறது. இந்த பரிசோதனைகளுக்கு பின்பு அவருக்கு என்ன மாதிரியான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட இருக்கிறது என்பது குறித்து அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் மருத்துவர்களின் சார்பில் அறிக்கையானது வெளியிடப்படும் என தெரிகிறது. காலை பார்த்தோமெனால் வழக்கமாக நடைப்பயணம் மேற்கொள்வது வழக்கம். அந்த நடைப்பயணத்தின் பொழுதுதான் லேசான தலை சுற்றல் அவருக்கு ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. முதல்வர் அவர்கள் இன்று கலந்து கொள்ள இருந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் தற்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தலைமைச் செயலகத்தில் அவருக்கு திட்டமிட்டிருந்த நிகழ்ச்சிகள், அதே போன்று அவருக்கு வழக்கமான திமுக சார்பில் நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகளும் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மறு அறிவிப்பு வரும் வரை இந்த நிகழ்ச்சிகளில் முதல்வர் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் அமைச்சர்கள் மட்டுமே அவர்களுக்கு திட்டமிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிய வந்திருக்கிறது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் தொடர்ந்து அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தர துவங்கியிருக்கிறார்கள். தற்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து அவர் மருத்துவமனையின் முக்கிய மருத்துவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தேவைப்பட்டால் அவருக்கு உயர்தர சிகிச்சை அளிப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அவர் வழக்கமான பரிசோதனை செய்வது வழக்கம். தற்பொழுது அவருக்கு தொடர்ந்து பணிகள் இருந்ததனால் தற்பொழுது இவருக்கு அந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. நேற்று முன்தினமே மு.க. முத்து அவர்கள் மரணத்தின் பொழுதே அவர் பார்த்தோம்னால் சோர்வுடன் காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காலை 8 மணியிலிருந்து இரவு அவரது உடல் பார்த்தோம்னால் பெசநகர் மின் மயானத்தில் அடக்கம் செய்வது வரையுமே அவர் தொடர்ந்து அலைச்சலில் ஈடுபட்டிருந்ததால் தற்பொழுது இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது.
அப்போலோ மருத்துவமனையில் மூத்த மருத்துவர்கள் தற்பொழுது தொடர்ந்து அவருக்கு சிகிச்சைகள் அளித்து வருகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தற்பொழுது மருத்துவமனை வட்டாரம் வந்திருப்பதால் அவருக்கு தேவைப்படக்கூடிய அந்த சிகிச்சை முறைகள் குறித்தும் தற்பொழுது கேட்டறிந்து வருகிறார். அடுத்த கட்டமாக என்ன சிகிச்சை அளிக்கப்பட இருக்கிறது என்பது குறித்து அப்போலோ மருத்துவமனை சார்பில் அறிக்கை வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.